நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அலைக்கடலென திரண்டு ஆர்ப்பரித்த மக்கள், குஷியில் அண்ணாமலை. திமுகவினுடைய அடுத்த தலைமுறையை அழிக்க வேண்டும் என்று மோடி அவர்கள் நினைத்து விட்டாரா? ஏன்னா நேற்று நந்தனத்தில் நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை டார்கெட் பண்ணிட்டாரு. எந்த விதத்தில் டார்கெட் பண்ணார் என்பதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாங்க. நேற்று நந்தனத்தில் நடந்த பொதுக்கூட்டம் வெற்றியா தோல்வியா அப்படின்னு சுருக்கமாக சொல்லணும்னா ஒரு மாபெரும் வெற்றி என்று தான் நான் நினைக்கிறேங்க. முதல்ல இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணுங்க.
அதே மாதிரிதான் நான் ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டு மீனவர்களை இலங்கை கடற்படை கிட்ட இருந்து நம்முடைய ராணுவத்தை அனுப்பி காப்பாற்றுவேன்னு மோடி இன்னொரு வடையை சுட்டார். செஞ்சாரா? என்னைக்கு பேப்பர் எடுத்து பார்த்தாலும்.
கண்டிப்பாக வீடியோவை பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் வந்து நிறைய காலி சேர்கள் இருந்தது. இந்த வீடியோவில் பேசுகின்ற நபர் யார் என்று உங்களுக்கு சொல்லணுமா? சொல்லவே தேவையில்லை. நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் பேசுகிறாரு. திமுகவினுடைய அடுத்த வாரிசு, இவரை வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதற்காக செய்தியாளர்களை சந்தித்தாலும் அமைச்சர்கள் அப்படியே காத்து நிற்கின்றார்கள். ஏதாவது தவறாக பேசிட போறாரு, பக்கத்தில் இருந்து அவருக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக அமைச்சர் பெருமக்கள் அப்படியே காப்பாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனையும் தாண்டி எச்சரிக்கையாக தான் நம்ம உதயநிதி அண்ணாவும் பயணிக்கின்றாரு. ஸோ உதயநிதி போறாருன்னா ஒட்டுமொத்த தமிழக மக்களும் அவருக்கு ஒன்று திரண்டு ஆதரவளிக்கிறாங்க என்பதை காட்ட வேண்டும் என்பதற்காக உதயநிதி போனார்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஆள் பிடிக்கின்ற வேலையை தான் அமைச்சர்கள் பார்க்கின்றார்கள். ஸோ இப்படியெல்லாம் செய்து கூட நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலினுடைய பொதுக்கூட்டத்துக்கு மக்கள் வரல. அங்கே பார்த்தீங்கன்னா காலி சேரை தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரியான நிகழ்வு பாஜக போடுகின்ற கூட்டத்தில் எங்கேயுமே பார்க்க முடியல. அது லேட்டஸ்ட்டாக வந்த பல்லடமாக இருக்கலாம், திருநெல்வேலியாக இருக்கலாம், தூத்துக்குடியாக இருக்கலாம், ஏன் நேற்று நடந்த நந்தனமாக இருக்கலாம். எங்கேயுமே வந்து காலி சேரை பார்க்க முடியல பாஜகவுடைய பொதுக்கூட்டத்தில். அதுவே வந்து இந்த பொதுக்கூட்டம் மாபெரும் வெற்றி அடைந்தது என்று நம்ம சொல்லலாம். ஏன்னா கடந்த காலங்களில் பாஜக கூட்டம் போட்டுச்சுன்னு வச்சுங்களேன், முன்னாடி ஒரு 10 பேர் இருப்பான், பின்னாடி மொத்தமாக காலியாக தான் இருக்கும். போட்டதே ஒரு 500 சேர் தான் இருக்கும், அதுக்கே ஆட்கள் இருக்க மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு சேர் இல்லாமல், உட்கார இடம் இல்லாமல், நிற்க முடியாமல் ஆர்ப்பரித்த கூட்டத்தை தான் நம்மளால் பார்க்க முடிந்தது. அந்த அளவுக்கு நந்தனம் பொதுக்கூட்டமானது சக்ஸஸ்ஃபுல்லாக ரொம்ப பெருசாக இருந்தது. ஸோ அந்த அலைமோதுகின்ற கூட்டத்தை பற்றி நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும்.
பார்த்தீங்களா இல்லையா? மோடி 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 என்று சொல்ல சொல்ல மேடையில் இருக்கின்ற நபர்களும் எழுந்து நின்று அப்படியே கையை உயர்த்தி நிற்பாங்க. மோடி அவர்களும் மக்கள் தருகின்ற அந்த ஆரவாரத்தையும் மரியாதையும் தலைவணங்கி ஏற்றுக்கொள்வார். அந்த அளவுக்கு நந்தனத்தில் கூட்டமானது குழுமிதான் இருந்தது. அதோட ஒரு விஷயத்தை தெள்ள தெளிவாக உங்ககிட்ட சொல்லி போனாங்க. அண்ணாமலை போன்றவங்களுக்கெல்லாம் இந்தி நன்றாகவே தெரியும். இருந்தாலும் நம்ம மோடி அவர்கள் பேசின உரையை யாரோ ஒருத்தர் மொழிபெயர்க்கின்றார். அந்த மொழிபெயர்ப்பை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு அற்புதமானதாக இருந்தது. அதில் மெய் மறந்து அண்ணாமலை அவர்களே கை தட்டினாருங்க. அந்த அளவுக்கு மொழிபெயர்ப்பானது துல்லியமானதாகவும் மோடி பேசுறது போல இருந்தது. அங்கே குழுமி இருந்த தமிழக மக்களுக்கு நன்றாக புரிந்தது மோடி அவர்கள் என்ன சொல்ல வராரு, என்ன செய்ய போறாரு, என்ன செஞ்சு கொண்டு இருக்கிறார் என்பதை பற்றியெல்லாம் அந்த மொழிபெயர்ப்பு தெல்ல தெளிவாக உணர்த்திச்சு. அதனால் அவருக்கு ஒரு பாராட்டை தெரிவிக்கலாங்க. மோடியை பொறுத்த வரைக்கும் தமிழகம் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும், அதற்காக பாஜக பின்னாடி நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னார். அதனையும் தாண்டி நம்ம உதயநிதி அண்ணா பொறுத்த வரைக்கும் சனாதனம் பற்றி பேசினார் இல்லையா? அது பேசுனதால நிறைய நீதிமன்றங்களில் வழக்கு இருக்குது. அதோட நீதியரசர்களும் பலமாக கண்டிக்கின்றார்கள். இருந்தாலும் உதயநிதி அவர்கள் அமைச்சராக இருப்பது நம்ம மோடி அவர்களுக்கு வந்து வேதனையாக இருக்கிறதாம். பெரும்பான்மை மக்களுடைய நம்பிக்கையை சிதைத்து விட்டு இன்னும் அதிகார மையத்தில் இருப்பது எனக்கு மனவேதனையை தருகிறது என்று சொல்லியிருக்கின்றார். அப்போ ஏதோ ஒன்று உதயநிதிக்கு சூன்யத்தை வைக்க போறார் என்பது நமக்கு நன்றாக தெரிகிறது. அதனையும் தாண்டி திமுக வருத்தத்தில் இருக்கிறதா, ஏண்டா வருத்தத்தில் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது பாஜக மக்களுக்காக பணத்தை கொடுக்குதான், அந்த பணமானது நேரடியாக வங்கிக்கு போய் சேர்ந்து விடுகிறதான். அதனால் திமுகவினருடைய கையில் கிடைக்கலையாம், அதனால் வருத்தத்தில் இருக்கிறாங்களாம். அதனையும் தாண்டி இப்போதெல்லாம் பாஜக திட்டத்தை வந்து ஸ்டிக்கர் ஒட்ட முடியலையா, அதனாலும் வந்து திமுக காரங்க வருத்தத்தில் இருக்கிறார்களாம். இப்போது தமிழகம் பொறுத்த வரைக்கும் எதில் வளர்ந்ததோ இல்லையோ ஒட்டுமொத்தமாக கஞ்சாவில் வளர்ந்துருக்குது, போதைப் பொருளில் வளர்ந்துருக்கிறது. தமிழகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு பெற்றோரும் தன்னுடைய குழந்தையுடைய எதிர்காலத்தை கண்டு வேதனை அடைகின்றார்கள். கண்டிப்பாக அவங்களுடைய வேதனையை தீரும் விதமாக இந்த போதைப் பொருள் விஷயத்தை விரைவாக கையில் எடுத்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும், இது மோடி உத்தரவாதம் அப்படின்னு சொல்லுவார். அதனையும் தாண்டி திமுக எக்கச்சக்கமாக கொள்ளடிச்சு வச்சிருக்குது. அப்படி கொள்ளடிச்சு வச்சிருக்கின்ற ஒட்டுமொத்த பணத்தையும் மீட்டு நாங்கள் பொதுமக்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு கேரண்டியும் தந்திருக்கிறாரு.
मैं डीएमके को बताना चाहता हूं, मोदी तमिलनाडु के विकास का पैसा आपको लूटने नहीं देगा।
और जो पैसा आपने लूटा है वो वसूल कर वापस तमिलनाडु के लोगों पर खर्च किया जाएगा। ये मोदी की गारंटी है। इधर मोदी न गारंटी।
இதுக்கு எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே கருப்பு பணத்தை மீட்டா ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்கிலையும் 15 லட்சம் போடலான்னு சொன்னீங்க. கருப்பு பணத்தை எப்போ மீட்க போகிறீங்க? அதை கொண்டு வந்து எப்படி மக்களுடைய வங்கி கணக்கில் போட போகிறீங்க? அதை முதல்ல சொல்லுங்கள். அதற்கு பிறகு திமுக கொள்ளடிச்ச பணத்தை மீட்டு மக்களுக்கு கொடுக்கறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேள்வி எழுப்புகின்றார்கள். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், பீகாரில் எதிர்கட்சியுடைய கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் லாலு பிரசாத் யாதவ் அவர்கள் கலந்து கொண்டார். அப்படி கலந்து கொண்டு பேசுகின்ற பொழுது மோடிக்கு நல்ல குடும்பம் கிடையாது. நல்ல குடும்பம் இல்லாத காரணத்தினால்தான் இப்படி உளறிக்கிட்டு திரியிறாரு, பொறுப்பு இல்லாமல் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிவிட்டு லாலு பிரசாத் யாதவ் அவர்கள் சொன்னார். எனக்கு நல்ல குடும்பம் இருக்குது, என்னுடைய மகள் ரோஷினி தான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்னி கொடுத்தாங்க, அதனால தான் நான் பிழைத்தேன். அதனையும் தாண்டி மோடி அவர்கள்லாம் ஒரு இந்துவே கிடையாது தெரியுமா? அவங்க அம்மா உயிரிழந்து விட்டார்கள். தாய்க்காக மொட்டை அடிக்கணுமா இல்லையா ஒரு இந்துவாக இருந்தா? ஆனால் மோடியை பொறுத்த வரைக்கும் மொட்டை அடிக்கவே இல்லை. அவர்லாம் என்ன இந்து? குடும்பம் இருந்தால் தாய்க்கு என்ன சடங்கு பண்ணணும், தந்தைக்கு என்ன சடங்கு பண்ணணும் அப்படின்றதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அதுதான் குடும்பமே கிடையாது, அவர் இந்துவும் கிடையாது, குடும்பஸ்தனும் கிடையாது, எப்படி நாட்டை நிர்வகிக்க போகிறாரு? அதனால தான் தருதலை மாதிரி பேசிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பாஜகக்காரங்க பதிலடி கொடுத்துட்டாங்க. யோ, தாய்க்கு தலைமகன் தானையா, முதல்ல பிறக்கிற பிள்ளை தானையா மொட்டை அடித்து அவருக்கு கொல்லி போடும், அந்த சம்பிரதாயம் கூட உனக்கு தெரியாதா? மோடிலாம் வந்து இளையவர் தானே, அவங்க அண்ணன் இருக்கிறாரு இல்லையா அப்படின்னு சொன்னவங்களும் இருக்கிறாங்க. அதனையும் தாண்டி அவர் இந்து இல்லைன்னா வேற யார் யா இந்து அப்படின்னு சொல்லிட்டு இந்துக்களுக்காக அவர் என்ன பண்ணியிருக்கிறாங்களோ அதை பட்டியலிட்டு இருக்காங்க. அதனையும் தாண்டி தன் தாயினுடைய இறப்பையெல்லாம் கடந்து இந்திய மக்களுக்காக இரவு பகலாக உழைக்கின்றார். குடும்பத்தை விட்டுட்டு வந்ததே நாட்டுக்காக சேவை செய்வதற்காக தான். மீண்டும் குடும்ப பந்தத்தில் போய் இணைஞ்சு கொள்ள சொல்கிறீங்களா, கோடி கோடியாக உங்களை மாதிரி கொள்ளடிக்க சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகக்காரங்க பதிலடி கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் இன்னைக்கு சமூக வலைதளம் முழுவதும் பாஜகக்காரங்க பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தரும் நாங்கள் தான் மோடியினுடைய குடும்பம் அப்படின்னு விதமாக நம்ம அண்ணாமலை கூட எக்ஸ் பக்கத்தினுடைய ப்ரொஃபைலே மாற்றிட்டார். கே அண்ணாமலை மோடி குடும்பம் என்று பிராக்கெட்டில் போட்டு வச்சிருக்கின்றார். அந்த அளவுக்கு மோடிக்கு முன்னாடி நாங்கள் இருக்கிறோம் ஐயா, நாட்டு மக்கள் இருக்கிறாங்க ஐயா அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம மோடி அவர்களே வந்து என்னுடைய பரிவார் யாருன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய குடும்பம் யாருன்னு கேட்டிங்கன்னா இவங்க தான் என்று சொல்லிவிட்டு நேற்று நந்தனத்தில் கூட பேசுவார்.
मैं हूं நான் தான் மோடியின் குடும்பம். நான் தான், நான் தான், நான் தான், நான் தான். यही यही मेरा परिवार है।
அது ஒரு பேசு பொருளாக இருந்தது. ஒட்டுமொத்தமாக திமுகவுடைய ஊழலை ஒழிக்க போகிறோம், திமுக கொள்ளடித்திருக்கின்ற பணத்தை மீட்டு மக்களுக்கு கொடுக்க போகிறோம், இந்துக்களை அவமதித்த உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சும்மா விட போகிறது கிடையாது, போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது, கண்டிப்பாக வெற்றி பெற்ற பிறகோ இல்லை அதற்கு முன்பாகவோ தமிழக மண்ணில் இருந்து போதைப் பொருளை அகற்ற போகிறேன், அதனால் ஒருத்தனும் தப்பிக்க முடியாது அப்படின்னு உறுதியளித்திருக்கின்றார். இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு சென்னையானது பெரும் பங்களிப்பு செய்திருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அதோட இந்த தமிழக மக்களுக்கு மோடி அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாரு என்பதை பற்றியான பட்டியலிட்டார். இதெல்லாம் தாண்டி நம்ம மயிலாடுதுறை விஷயத்தை பற்றி வீடியோ கொடுத்துருந்தோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. நம்ம முதல்வர் அவர்கள் செய்த தவறு என்று ஒரு சில விஷயங்களை பேசியிருந்தோம். ஆனால் அந்த மயிலாடுதுறையினுடைய ஃபங்க்ஷனில் ஒரு பிரச்சனையாகி போச்சு. அந்த பிரச்சனையை மக்கள் முன்னாடி அண்ணாமலை வச்சிருக்காரு. அந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் 2022 ஒரு வாக்குறுதி தருகின்றார். விசைப்படகு சேதமடைந்தால் இயற்கை சீற்றத்தினால் அந்த படகுகளுக்கு நிவாரணமாக 5 லட்சம் ரூபாய் தரப்படும் மீண்டும் கட்டுவதற்கு என்று முதல்வர் அறிவிக்கின்றாராம். ஆனால் மேடையில் வந்து 2 லட்சம் ரூபாய் தான் நிவாரணம் தருகின்றார்களாம். அதில் ரமேஷ் என்ற மீனவரை பொறுத்த வரைக்கும், என்னங்க 5 லட்ச ரூபாய் தரேன்னீங்க, இப்போ 2 லட்ச ரூபாய் தரீங்க, மீதி 3 லட்ச ரூபாய் எப்போங்க தருவீங்க அப்படின்னு கேட்டதும் இல்லாமல் எனக்கு 2 லட்ச ரூபாய் வேணாங்க, சொன்னபடி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர்கிட்டயே வந்து தன்னுடைய கோரிக்கை வைக்கிறாரு. கடைசியில் அமைச்சர் KKSSR Ramachandran அவர்கள்கிட்ட அந்த தொகையை திருப்பளிக்கின்றார். உடனடியாக அங்கே இருக்கின்ற திமுக காரங்க பொறுத்த வரைக்கும், நீ முதல்வர்கிட்டயே எதிர்த்து பேசுறியா அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த நபரை தாக்கியிருக்காங்க. அதை ஒரு சேனலானது படம் பிடிச்சிருக்குது, அந்த சேனல்காரனையும் அடிச்சிருக்காங்க திமுக காரங்க. இதுதான் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்று, கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும் இந்த அரசாங்கம்.
இல்லையா வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. காங்கிரஸ் திமுக ஆட்சி இருக்கின்ற வரைக்கும் இலங்கை இராணுவத்தினால் தமிழக மீனவர்கள் சுட்டு கொன்றார்கள். அன்றைக்கெல்லாம் எதையும் காதில் போட்டுக்கவே இல்லை. ஆனால் இன்னைக்கு கொடுத்த வாக்குறுதியும் காப்பாற்றவில்லை. நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த மீனவரை தாக்குனவரை கைது பண்ணுங்க. அதை படம் பிடித்த செய்தியாளர் தாக்குனாங்க பாருங்க, அவங்களாம் ஒட்டுமொத்தமாக கைது பண்ணுங்க. உரிய நிவாரணத்தை உரியவர்களுக்கு கொடுங்க. நீங்கள் தந்த வாக்குறுதியை நீங்களே மீறினா அப்புறம் யார் வந்து அந்த வாக்குறுதியை காப்பாற்றுவது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றாருங்க. மயிலாடுதுறையிலையும் வந்து பஞ்சாயத்தை வச்சுட்டாரு அண்ணாமலை. ஒட்டுமொத்தமாக நந்தனத்தில் கூடின கூட்டமானது நம்ம மோடி அவர்கள் சொன்ன மாதிரி ஏசி அறையில் உட்காந்துக்கிட்டு தமிழ்நாடு முழுவதும் ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ் பக்கம் தான் இருக்கிறது, திமுக பக்கம் தான் இருக்குதுன்னு பேசுகிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் மரணடி தந்த மாதிரி இந்த நந்தன பொதுக்கூட்டமானது ஒட்டுமொத்த தமிழகமும் என்டிஏ கூட்டணி பின்னாடி இருக்கிறது, பாஜக பின்னாடி இருக்குது என்பதை உணர்த்தி இருக்கிறது. இந்நேரம் இந்த கூட்டத்தை பார்த்த உடனே அங்கே இருக்கிறவங்களுக்கு தூக்கம் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம மோடி அவர்களே சொல்லி முடிச்சிருப்பாரு. உண்மையாக சொல்ல போனோம்னா பாஜகவுக்கா இவ்வளோ பெரிய கூட்டம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருந்தது உண்மையை பார்க்கின்ற பொழுது.
मेरे साथ बोलिए भारत माता की। पूरी ताकत से दोनों हाथ ऊपर करके बोलिए भारत माता की, भारत माता की, भारत माता की। वंदे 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 वंदे। बहुत बहुत धन्यवाद।
உண்மையாகவே பாஜக காரியதரிசிகளை பொறுத்த வரைக்கும் இப்போதெல்லாம் ஒரு பொதுக்கூட்டம் என்றால் மக்களை போய் சந்தித்து மக்களை பொதுக்கூட்டத்துக்கு அழைத்து வருகின்ற நிகழ்வு தரமானதாக இருக்கிறது. அதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் விரிவாக பார்த்துருப்பீங்க. உண்மையாக உளவுத்துறை ரிப்போர்ட்டானது நம்ம முதலமைச்சர் கையில் கொண்டு போய் கொடுத்துருக்கும். நந்தனத்தில் வந்திருக்கிற கூட்டமானது காசு கொடுத்து வந்ததா இல்லை பாஜக காரியதர்சிகளால் வாங்க மோடி வராங்க என்று சொன்ன பிறகு ஒன்று திரண்ட கூட்டமா, தமிழகம் மாற்றம் ஏற்பட்டு இருக்கிறதா இல்லையா என்ற ஒட்டுமொத்த ரிப்போர்ட்டும் முதலமைச்சர்கிட்ட கொடுத்துருக்கும் உளவுத்துறை. கண்டிப்பாக இதற்கு பிறகு பாஜகவை எப்படி டீல் பண்ண வேண்டும் என்று அதிரடியாக வேற மாதிரி களத்தில் இறங்குவாங்க. ஆனால் தமிழக அரசியல் களம் மாறிப்போச்சு என்பதை பற்றி தந்தி டிவியானது கருத்து கணிப்பு எடுத்திருக்குது. அதை பற்றியான விரிவான ஒரு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு வேற வேற வீடியோ உங்களை நோக்கி வரப்போகிறது. நன்றி நண்பர்களே.